ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நம்ம குடும்பத்தில் நம்ம பிள்ளைங்களுக்கு நடுவில், இல்லை நம்ம ஹஸ்பண்ட் ஒய்ஃபுக்கு நடுவில், இல்லை நம்ம ஃபேமிலிக்கு நடுவில் மூணாவது மனுஷரா இல்லை மூணாவது ஒரு வெளியிலேருந்து வரக்கூடிய ஒரு நபரையோ நம்ம வீட்டுக்குள்ள வந்து அலோவ் பண்ணக்கூடாது. அதாவது நம்மளுடைய ஃபேமிலியில அவங்க வந்து இன்வால்வ் ஆகி அது நம்ம வந்து ஏதாவது ஒரு வகையில வந்து நமக்கு இன்சல்ட் பண்ணக்கூடியதாகவும் இருக்கக்கூடாது. சரிங்களா? நம்ம ஃபேமிலியில உள்ள சீக்ரெட் விஷயங்களை நம்ம வெளியே ஷேர் பண்ணவும் கூடாது. நம்ம வந்து நிறைய விஷயங்களை நம்ம லீக் பண்ணக்கூடாது. நம்மளுடைய குடும்பத்துல எல்லா காரியங்களையும் நம்ம மிகவும் சுமூகமா ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிஞ்சுக்கிட்டு ஒருத்தருக்கு ஒருத்தர் நம்மளே பேசி தீர்த்துக்கிறது ரொம்ப நல்லதுன்னு நான் நினைக்கிறேன். சரிதானங்க நான் சொல்றது? அடுத்தவங்க நுழைஞ்சா அது கண்டிப்பா சொல்றேன், அது ஒரு மாதிரி ஏளனமாவும் போயிடும். அது அடுத்தவங்களுக்கு காது வச்சு மூக்கு வச்சு பயங்கரமா அவங்க வந்து ஒண்ணுக்கு பத்தா சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஆளுங்க கிட்ட எல்லாம் நம்ம வந்து குடும்பத்துல உள்ள காரியங்களை சொல்லும் பொழுது அது நமக்கே வந்து வேட்டா வந்து முடியும். அது வந்து நல்லது இல்லைன்னு நான் நினைக்கிறேன். சரிதானங்க சொல்றது? ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காதீங்க. Thank you.